ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு Tamil plus G K ரெண்டும் கம்பைன் பண்ணி ஒரே பேட்சாக வந்து உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே கொஷின்ஸ் பைலிங்குவலில் இருக்கும். நீங்கள் Tamil Medium, English Medium யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Tamil ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டினோட இருக்கும். Tamil நூறு கொஸ்டின் இருக்கும், ஜிகே நூறு கொஸ்டின் இருக்கும். ஜிகே வந்து உங்களுக்கு பைலிங்குவலில் இருக்கும். மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கும். ஓகேங்களா? நம்ம அடுத்து ஃபுல்லாக பார்க்கலாம். நாற்பத்தி நாலு டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டின், மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூறு கொஸ்டின் இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் நாம் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதற்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூபா. GPay நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது அப்படின்னா six three eight one six eight nine five four seven. ஓகேங்களா? டெஸ்ட் வந்து உங்களுக்கு டெலகிராமில் நடக்கும். மேக்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேங்களா? மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். மேக்ஸுக்கு மெட்டீரியல் கொடுத்து வீடியோ கிளாஸஸ் கொடுத்து டெஸ்ட்டுக்கு அப்புறம் டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப், எக்ஸ்ப்ளனேஷன் பிடிஎஃப்க்கான வீடியோ, இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நம்ம ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் வந்து நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீக்குள்ளே உங்களுக்கு அதற்கான ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது அந்த நம்பருக்கு டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? டெலகிராமில் அனு அனுப்பிட்டீங்க அப்படின்னா உள்ள டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவோம். டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கும். இப்போ டெஸ்ட் ஒன்று அப்படின்னா Tamil நூறு கொஸ்டின் இருக்கும். அது கூட பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, மேக்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, மேக்ஸ் என்னென்ன சிலபஸ் அப்படிங்கிறது இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல்லேயே உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ தேர்வு ஒன்றுக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும்? தமிழில் திருக்குறள் படிக்கணும், பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, அப்புறம் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை, ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம், மேக்ஸில் எண்ணியல். ஓகேங்களா? இந்த எண்ணியலுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம் முன்னாலேயே. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது இந்த ஷெடியூல்லேயே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே இதில் இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எட்டு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இது வரைக்கும் இந்த எட்டு டெஸ்ட்டுக்கான சிலபஸ் மாதிரி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும்.
அடுத்து பதினெட்டாவது டெஸ்ட்டில் இது வரைக்கும் முடிஞ்ச சிலபஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு திரும்ப ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்பப்போ நம்ம நடுவில் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வச்சு ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணிப்போம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அந்த அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் கரெக்டாக நீங்கள் எப்படி கரெக்டாக ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணுறோமா இல்லையாங்கிறதே இருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் அந்த அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து மெயினாக எழுதக்கூடிய இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் நல்ல ரேங்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதில் என்ன நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே தான் இங்கே T N P S C எக்ஸாம்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ கரெக்டாக எஃபர்ட் போட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டும் நல்லா பண்ணுங்கள். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.